சிறப்புரையாற்ற வருமாறு திரு ரங்கராஜன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
திரு ரங்கராஜன் அவர்கள் மேடை பேச்சு என்ற அரங்கத்தில் இவர் ஒரு முடிசூடா ராஜன், அரங்கத்தை அரசாளும் ரங்கராஜன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இங்கு வந்திருக்கும் அதிகாரிகள் திரு செந்தில்குமரன் சார், சீனியர் டிடிஎம் மற்றும் நடராஜன் ஐயா அவர்கள் மற்றும் பணி ஓய்வு பெறும் திரு முருகேசன் அவர்கள் குடும்பத்தினர் மற்றும் எனது நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். எளிமை, இனிமை, உண்மை, இது மூணுக்கும் சொந்தக்காரர், திறமை எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் நம்ம நண்பர் திரு முருகேசன். ரொம்ப வெரி டவுன் டு எர்த் பர்சனு. எல்லாருக்கிட்டையும் ரொம்ப நல்லா பழகுவாரு. அவரோட பணி ஓய்வு காலம் சிறப்பா இருக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். எல்லாரும் இது ரிட்டையர்மெண்ட் இதும்போது ஒரு கிஃப்ட் எதனா கொடுப்பாங்க, ஸ்வீட்ஸ் கொடுப்பாங்க, இது பண்ணுவாங்க. பட் இவர் வந்துட்டு ஒரு இறையன்பு அவங்களோட புக்கு எல்லாருக்கும் கொடுத்தாரு. ரொம்ப சிறந்த இது. ஒரு அதாவது ஒரு புத்தகம் என்பது ஒரு சிறந்த நண்பன். நம்மளோட சிந்தனையை தூண்டுறது, நமக்கு ஒரு நல்ல எண்ணங்களை கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி அவரோட யோசனை ரொம்ப இது. அவரு ரொம்ப அந்த நேரத்துக்கு வர்றது, தன்னோட பணிகளை ரொம்ப சிறப்பாக முடிக்கிறது, எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமா இருந்திருக்காரு. அது ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். ரொம்ப சிறப்பு. நன்றி.
ரத்தின சுருக்கமாக பேசிய திரு ரங்கராஜன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.